எவ்வளோ ஓப்பன் ஸ்பேஸ் எவ்வளோ இருக்குது பாருங்கள். நல்லா ஓப்பன் ஸ்பேஸு, நல்லா நிறைய இடம் இருக்குது. இங்கேருந்து நீங்கள் இப்போ பார்த்தீங்கன்னாக்க நல்லா ஜூம் பண்ணி பார்த்தீங்கன்னா அங்கே பாருங்கள், வந்து நம்ம இமயமலை தெரியுது. இமயமலையோட அந்த ஒரு பகுதி தெரியுது பாருங்கள். பனியோடு இருக்குது பாருங்கள். எவ்வளோ நல்லா அப்படியே பார்த்தா சும்மா அவ்வளோ அழகாக இருந்தது அந்த இடமே. அவ்வளோ பியூட்டிஃபுல்லாக இருக்குது அந்த இடம் அங்கேருந்து பார்க்குறதுக்கு. ராஜா வந்து ஏன் இங்கே கட்டினார் இந்த அரண்மனையை அப்படிங்கிறத நான் வந்து உங்களுக்கு அப்படியே நம்ம பேசிகிட்டே அப்படியே சுற்றி பார்க்கலாம். இந்த மரங்களோட கேப்பில் பாருங்கள், இப்போது ஃபுல்லாக வந்து இந்த மலை தெரியுது, இமயமலையெல்லாம் தெரியுது. ரொம்ப அழகாக இருக்குது. மரம் அந்த இதெல்லாம் ஓட பேக்ரவுண்டில் ரொம்ப அழகாக இருக்குது பாருங்கள். நம்ம நெக்ஸ்ட்டு டீட்டெயில்டாக இது அரண்மனையை பற்றி பேசுவோம் வாங்க. இப்போ நம்ம வந்து இந்த இடத்தோட வரலாறும் இந்த இடத்த ஆண்டுகிட்டு இருந்த மகாராஜா பூபேந்தர் சிங் அவரோட வரலாறையும் நம்ம இப்போ பார்க்கலாம். இந்த இடத்த